அஜித் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இவ்வளவு நாட்களாகியும் சரியான நீதியை பெற முடியவில்லை என்கிற பெருந்துயரம் எங்களை போன்ற பிள்ளைகள் எல்லோருக்கும் இருக்கிறது முதலிலிருந்து இதை கவனிக்க வேண்டியிருப்பது ஒரு ஒரு தம்பி மேலே ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார் வண்டியில் பத்து பவன் நகை வச்சிருந்தேன் குற்றத்தை பதிவு செய்ய வந்தவர்கள் குற்றம் சாட்ட வந்தவர்கள் முகத்தை மறைக்க வேண்டிய நான் இன்னொருவர் மேல குற்றச்சாட்டு சொல்றேன் அவர் என் நகையை எடுத்துட்டாருங்கிறது குற்றம் குற்றச்சாட்டை சொல்ல வந்தவர் ஊடகங்களை சந்திக்கும் போது முகத்தை மறைத்து கொண்டு பேச வேண்டிய தேவை என்பது அப்படி யாராவது செய்யற வழக்கம் இதுவரை இருந்திருக்கா இந்த கேள்வி விசாரணை என்கிற பேரில் நீங்க பாக்குறீங்க அவங்க காவல் நிலையத்தில் போய் முறைப்படி புகார் அளிச்சிருக்க முதல்ல அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் குற்றப்பதிவு நடந்திருக்கணும் அதற்கு பிறகு உரிய நபரை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரிச்சு அந்த குற்றம் நிகழ்ந்திருக்குமானால் அதற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கும் இதுதான் இருக்கிற மரபு இது எதுவுமே இல்லாமல் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகல வேற ஒரு இடத்தில் வைத்து அடித்து ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுதென்றால் அடித்தே அந்த உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்திருக்க முடியும் அடித்துக் கொள்வது என்றால் சும்மா அடிச்சொன்ன உயிர் போகாது நாற்பது இடத்துல காயம் நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம் சொல்லிக்கிறோம் அப்போ எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வழியோடு அந்த உயிர் பிதுங்கி போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை அது தாங்கியிருப்பார்னு நீங்கள் என்ன சிப்பே பார்க்கு அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வாரது முடிக்கிறது அல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வலியும் அவர் தாங்கியிருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவு என்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவு கண்டிருப்பார் அந்த கனவுகளெல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதைஞ்சிருக்கு இப்போ நீங்கள் அவரை கொண்டுட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேலே புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களே என்னுடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி தமிழ்நாடு பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார் சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறார் பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையாக இருக்கிறாரு அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தரிச்சுட்டு தான் பரவிட்டார் அவ்வளவு மனத்து நானும் என் குடும்பமும் அனுபவிச்சேன் அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த எடுக்காம பதிய எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே ஏன் அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்துருக்குறாருங்கிற சந்தேகம் வருதா இல்லையா கொடுத்துருக்க கொடுத்துருப்பாரா இல்லை சரி இப்போ வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்கள் விசாரிக்காமல் இருக்கிறது உண்மையிலே பெண்ணாக வச்சுருந்திய எவ்வளோ தூரம் காரை ஓட்டிகிட்டு வந்த நீ அதை எதுக்கு காரை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச இது ஒன்றும் பெரிய உணவு விடுதி இல்லையே சாப்பிட வந்திருக்கு அந்த காரை எடுத்து பின்னாடி விடு வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்றதுக்கு வழிபடுற கோயில் அங்கே எதுக்கு உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன் இரா அவனை என்ன பண்ணுறேன்ட்டு பத்து நான் நான் எடுத்துட்டேன்னு சொல்லி அவ சொன்னவனா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காம வரைக்கும் அந்த பெண்ணு மேலே இவ்வளவு இது இருக்குதுன்னா நிக்கிதாங்கிற அந்த பெண்ணை கைதி பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசின உனக்காக யார் இங்கே பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலருடைய மனைவிகள் போராடும் போது கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவைத்தான் நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பதிலிருந்து நாம சொல்லுவோம் அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரிய அதுக்கு எந்த விசாரணையும் நடவடிக்கையும் இது எப்படி யார் சீருடை இல்லாமல் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராமல் வேறு இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சு அடித்து கொள்ற அளவுக்கு நீ சிறுநீர் இந்த பிறப்புறுப்பில் மிளகா பொடியை தூவி தண்ணின்னு கேட்டால் மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் மானுடம் பேசுகிறோம் மனிதனையும் பேசுகிறோம் மனித உரிமையெல்லாம் பேசுகிறோம் இதெல்லாம் வருதா இதில் வருதா எங்களுக்கு போராட அனுமதி கேட்டால் எவ்வளவு நெறிமுறைகளை பேசுகிறீங்க விதிமுறைகளை பேசுகிறீங்க உடனே எப்படி கொடுக்குறது நாங்கள் மேலிடத்தில் கேட்கணும் இங்கே கண்டந்தேவியில் தேர் திருவிழா இருக்குது அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு கொடுக்க முடியாது அதனால நீங்கள் அப்படின்லாம் இவ்வளவு நெறிமுறையை பின்பற்றி நீங்கள் அஜித்தை விசாரிக்கும் போது அந்த நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றிருந்தால் அவன் செத்துருக்க மாட்டான் நாங்கள் போராடி இருக்க மாட்டான் நாங்கள் அம்மா பிள்ளைகளாம் இங்கே நின்று அழுது இருக்க மாட்டான் மாவட்ட காவல்துறை அதிகாரியை தாண்டி நேரடியாக இந்த சிறப்பு காவல் படைக்கு உத்தரவு பிறப்பித்த ஆள் யார் அதான கேள்வி அதை கண்டுபிடிக்க முடியாதா இவ்வளவு பேர் இருக்கிறீங்க நீங்கள் சிபிஐ விசாரணை தமிழ்நாடு அரசே கேக்குது முதல்வரே சொல்றது சிபிஐ விசாரணை இந்த காவல்துறை யாருடைய தலைமையின்களை இயங்கு யாருடைய இலாக்கம் யாருடைய துறை மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை உளவுத்துறை சிபிசிடிங்கிற சிறப்பு விசாரணை பிரிவு எல்லாம் உங்க காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லையா எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கறீங்க மத்திய புலனாய்வு விசாரணை எது கேட்கறீங்க எது கேட்கறீங்க நீங்க தான் மாநில சுயாட்சி மாநில உரிமை எல்லாம் பேசுனீங்க உங்க காவல்துறை மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா சரியா விசாரிக்கலையா உங்களுடைய உளவுத்துறை சரியா இயங்கலையா அது இல்லையா சிபிசிஇடி உங்கள் கீழே இருக்கிற அந்த காவல் படை பிரிவு சரியில்லையா அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிட்டா நீங்க தகுதி இழக்கிறீங்களா அப்போ அந்த துறையை நிரூபிக்கிற தகுதி இலக்குறீங்களா அப்போ பதவி விலகுவீங்களா இது என்ன அர்த்தம் அது குற்றம் வெளிப்படையா தெரியுது குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியலனா தான் விசாரணை அஞ்சு பேர் வந்திருக்கான் கூட்டிட்டு போய் அஜித்துங்கிற தம்பி அடிச்சு கொண்டிருக்கான் குற்றம் தெரியுது குற்றம் சாட்டு வந்து நகை திரு எடுத்துட்டாருங்கிறதா நகை நீங்க திருப்பி எடுக்க முடியல பண்ண முடியல அப்படின்னா எடுக்கல அப்ப பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீ அடிச்சு கொண்டிருக்க குற்றம் வெளிப்படையா தெரியுது நிகழ்ந்தது அடிச்சிருக்காங்க தெரியுது நடவடிக்கை எடுக்கணும் தேவை என்ன இருக்கு இல்லை என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியல இங்க நிக்கிற யாருக்கா தெரியலையா விசாரிக்கிறதுக்கு சொல்லுங்க நீ நடவடிக்கை எடுக்காம காலம் நடத்துறதுக்கு நீ ஏமாத்துற சிபிசிடி காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிஐக்கு மாத்திரம் விசாரணைங்கிறதே எங்களை ஏமாத்துறதுக்கு தானே மாத்தி இதுவரை சிபிஐ விசாரணையில் நிரூபிக்கப்பட்ட நீதி கொண்டு வரப்பட்ட கடைப்பு காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுங்க இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐ சிபிஐக்கு மாற்றப்பட்டது அதனால என்ன நன்மை வந்திருக்கு நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பறிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு சொல்லு அப்படின்னு அப்போ உன்னுடைய காவல்துறை சரி சரியில்லையா அடிச்சு கொள்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுது விசாரிச்சு உண்மை நிலமாக்க அதிகாரம் இல்லை தெரியலையே எப்படி இது அதுவே ஏமாற்றுங்க சிபிஐ விசாரணை எந்த வித எது சிபிஐ விசாரணையால இதுவரை நீங்க நடந்த ஒண்ணு சொல்லுங்க ஒரு நியாயத்தை பெற்று கொடுத்ததுன்னு சொல்லுங்க என் மண்ணின் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை மத்தியில் இருக்கிற ஒரு சிபிஐ அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய் பிரிவுக்கு இந்த குற்றத்துல இருக்கிற நியாயத்தை கண்டுகொண்டு வெளியில சொல்லணும்னு அவசியம் என்ன வருது பயன்படும் இது தங்கச்சி சிறுமரி குற்றம் தெரிஞ்சிருச்சா செத்துட்டா நாங்க பாலியல் தொல்லைனால தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றோம் நீங்க கொலைங்கிறீங்க அவர் சக்தி எத்தனை நாள் ஆச்சு என்ன விசாரிக்கிறீங்க இதுவரைக்கும் எல்லா வழக்குங்க சிபிஐக்கு மாற்றினீங்கல்ல எங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு எத்தனை காலத்துக்கு சிபிஐ விசாரிக்கும் அப்போ உங்கள் காவல்துறை நேர்மையாக விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற காவல்துறைன்னு ஒத்துக்கிறதா அந்த கேட்கறது கேள்விக்கு பதில் இருக்கா அப்போ நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே இப்போ காவல்துறையின் தலைவர் யார் இப்போ யாருடைய இனாக்கா முதலமைச்சருடைய விழாக்கா

சிபிசிடிக்கு சிபிசிடி சிபிசிஇடி ஆற்றிருக்கு அதுவும் இதே தான் இருக்குது இது முடியல ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்போ இந்த பிரச்சனையை அடங்க வைக்கிறதுக்கு என்ன செய்யுது சிபிஐக்கு மாற்றிட்டோம் அது விசாரிச்சு சொல்லும் நாங்கள் அப்புறம் வேற வேலைக்கு போயிடுவோம் இப்போவே நாளா ஒன்றும் செய்யல நீ ஒரு ஆறு சென்று இடத்தையும் எங்கேயோ எண்பது கிலோமீட்டருக்கு இடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான்னு ஒரு வேலையும் கொடுத்து இதான் நீ பெற்று கொடுக்குறேன் நீதி கள்ளச்சாரையும் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அடித்து சா அஞ்சு லட்சம் நாங்கள் கொடுக்கணுன்னா இது என்னது

இங்கே இருக்கிற மாவட்ட இந்த எஸ்பி அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி கொடுத்தாரா அடிங்க அடிச்சு விசாரிங்க இல்ல டிஎஸ்பி நேரடியா தலையிட்டு எடுத்தாரா சீருடை இணையாத காவலர்கள் கூட்டிட்டு போய் தனியா ஒரு இடத்துல வச்சு அடிக்கிற அளவுக்கு உத்தரவு பிறப்பிச்சது யாரு அந்த ஆள் யாரு அந்த அதிகாரி யாரு அது எங்க இருந்து வருது ஏவள அவசரமா வருது எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா உடனடியா தலையிட்டு இவ்வளவு அவசர அவசரமா அடிச்சு கொள்ற அளவுக்கு தே நாடு வேண்டிய கேட்க வேண்டிய தேவை யா வருது அந்த உத்தரவை பிறப்பித்த அதிகாரி யார அவர் மேல என்ன நடவடிக்கை இது யாரும் விசாரிக்க தேவையில்லை முதலமைச்சருக்கு தெரியாத எங்க இருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்களா அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாது யாரா சொல்லி போனீங்கன்னு நான் கேக்குறதுது தெரிஞ்சது அடிக்க போனாங்களா காவலர்கள் வேற என்ன செய்றாரு வேற என்ன செய்ய சாரி நான் கொண்டுறேன் கொண்டுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேட்கிறேன் சாரி சொல்லிட்டாருல வேற என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்க நிறைவடைகிறீங்க அதுக்கு மேல அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்றேன் நீங்க உங்களை கொண்டுருவோம் கொண்டுட்டு வீட்டுல போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன் சரியாயிருமான்னு பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு

இதுனா எடுக்கணும் இங்கே வந்தால் மாநில உரிமை மாநில தன்னாட்சி இதெல்லாம் மாநில உரிமையில் வருதா சிபிஐ விசாரணையில் இவ்வளவு பெரிய காவல்துறை ஏன் காவல்துறையை நான் கவலைப்படுத்துகிறேன் எப்படியா அடித்து கொள்ள தெரிகிற காவல்துறை அவ்வளோ வலிமையான காவல்துறை விசாரித்து நீதியை நிலை இது என்ன ஏன்னா இந்த மக்களை ஒரு பைத்தியக்கார கற்பயிலுக்கு கூட்டம் தான் நினைச்சிட்டு நீங்கள் அலைகிறீங்க என்ன

மனிதாபிமான ஒரு ஒரு அடிப்படை தகுதி ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை தகுதி மனிதாபிமானம் இருக்கு அதுக்கு பயிற்சி கொடுத்து எப்படி பண்ணுவீங்க

சீமானா அதிகாரத்தில் இருந்தது யாரு நான் சொல்லணும் அது சரி பண்ணுங்க அப்படின்னு சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும் ஆ சரி பண்ணுங்க அப்படின்னு அப்படி சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்ற நீங்க சீர்திருத்தம் செஞ்சிருக்கணும் நீங்களே எங்களோட சேர்ந்து சீர்திருத்தம் பண்ணணும் பேசிட்டு கூடாது முதல்ல குற்றவாளி யார் முதல்ல உத்தரவு பிறப்பிச்சது அதை வெளியில் சொல்லுவோம் உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன் பான்சாங் தம்பியை கொண்டுட்டீங்க சொன்னதே உண்மை குற்றவாளிய மறைக்கிறதுக்கே நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கிய இப்ப இந்த காவலர்களா வந்து அடிக்கல இல்ல இந்த காவலர்களா முடிவெடுத்து தம்பி அஜித் அடிச்சு கொண்டிருக்க முடியாது இல்ல யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கணும்ல அவர் யாரு அவரை சொல்லு ஓ இவர் தானே அதுன்னு சொல்லு நீ அவரை உயர்ந்த பதவியில் அந்த அதிகாரியை உட்கார வச்சுக்கிட்டு இவனை விடுத்துக்கு உள்ளே போட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு இது எல்லா குற்றத்திலையும் நடக்குதா இல்லையா தூத்துக்குடியில இருந்து எல்லா சம்பவத்திலும் இருக்குதா இல்லையா சொல்லுங்க அதனாலதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிறதுக்கு பேர் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி உண்மையின் பக்கம் நிக்க முடியுமா நீங்க இந்த கொலையை பேசினா அந்த சேராஜ் பனிக்ஸுக்கு அவர் போவாரு உங்களுக்கு விளங்குதுன்னு நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைன்னு அவங்க பொள்ளாச்சிக்கு போவாங்க ரெண்டு ஆட்சியும் கேடுகட்ட ஆட்சிங்கனால ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு அப்படியே போவாங்க அதான் வேற என்ன என்ன சொல்ல முடியும் அதில் உயர்நீதிமன்ற அமர்வு வந்து சிபிஐ விசாரணை இருபதாம் தேதிக்குள்ள என்ன விசாரிக்குதுன்னு பார்ப்போம் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை மட்டும் என்ன உண்மையான இவர் இவற்றிருந்து உத்தரவு போச்சுன்னு சொல்லியிருச்சுன்னா பார்ப்போம் சொல்ல விடுமா அந்த அதிகாரம்னு பாருங்கள் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நீங்க நேர்மையின் பக்கம் உண்மையா விசாரிக்கணும் எந்த கொம்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தன் ஆட்சியை ஆவான் அவன் தான் நல்லாட்சியாளன் நேர்மையாளன் குற்றம் குற்றம் எங்க தாத்தன் எங்க தாத்தன் காமராஜ் தன் பேரன் அவன் வந்து தன்னுடைய தங்கச்சி மகன் வந்து ஒரு கொலை வழக்குல சம்பந்தப்படுறாரு அப்படின்னோடனே அம்மா கொல்லி வச்சுட்டு இருக்காரு அப்போ வந்து க கைது பண்ணியாச்சான்னு கேட்குறப்ப எப்படி கேட்குறாரு ஜாதகரை தகு கைதி பண்ணியாச்சானே யார்கிட்ட எங்கள் ஐயா கக்கன்னிட்ட ஐயா அது தங்கச்சி மாயான தங்கச்சி மையன்னா வெற்றிவேலா அக்கன்னு எப்படி சொல்கிறாரு தங்கச்சி மகனாக இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான் அப்படி நடவடிக்கை எடுக்கிற தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை நீ குற்றவாளியை மறைச்சிட்டு ஒவ்வொரு கொலைகளையும் ஒவ்வொரு குற்றச்சம்பவங்களையும்

உயிர் பிரச்சனை நீதி நிலைநாட்டணும் நீ எங்களுக்கு வந்து சும்மா மூணு சென்ட் எங்க கொடுத்து ஒரு சென்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஆயிரம் ரூபாய் இந்த இதெல்லாம் கொடுத்து சரி பண்ணிட முடியாது உயிர் விலைமதிப்பற்றது உன்னதமான உயிர் அவன் கனவுகளோடு இருந்த ஒரு இளைய ஒரு பிள்ளை ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து நிற்கிறா இந்த வலிக்கு எந்த நிவாரணமும் இந்த உலகத்தில் ஈடுகட்ட முடியாது வந்து எவை எதை எழுதி கொடுத்து ஈடு கட்டுவீங்க அது பேச்சு கிடையாது எனக்கு வேண்டியது அவ்வளவு அவசர அவசரமாக அவனை கூட்டிகிட்டு போய் அடித்து விசாரிக்க சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடித்து விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை கொடுத்தா இல்லையா அதை முதல்ல வெளியில் கொண்டு என்ன பேசுவாங்க இதுவரை எல்லா இடத்துலயும் அதான் நீ எதுக்கு பேரம் பேசுற என்ன தவறு வேணாலும் செய்யலாம் அதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம்னு இருந்தால் அது நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமான்னு பாரு இது ஒரு ஆட்சி முறைதானான்னு பாரு ஒரு ஆட்சி முறை தானா அப்படின்னு பாருங்க அது இந்த தாய்க்கு மறைஞ்சி கொடுக்குறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா நான் அதை பத்தி கவலைப்படல நான் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்வேன்னு தான் வந்தேன் இப்ப தந்திருக்காங்க இந்த மேடை போட்டுட்டு இருக்காங்க போவேன் இது மாதிரி நூறு கேள்வி வச்சிருக்கேன் கேப்பேன் இப்ப நீங்க இதை போடுவேலான்னு தெரியும் அறநிலையத்துறை அமைச்சர் இது குறித்து எதுவுமே சொல்லல கோயில் பிள்ளை நடந்திருக்கு ஒரு இது இது குறித்து எதுவுமே வாய அவர் திறக்கலையே எப்படி திறப்பாரு அரசு தானே குற்றம் அழைச்சிருக்கு அரசின் மிக உயர்ந்த அதிகாரிகள் தான் குற்றம் அழைச்சிருக்காங்க அரசுக்கே தெரியும் அவர் என்ன பேசுவார் என்ன பேசுவார் அவர் பேசுனா அப்புறம் அறநிலையத்துறை அமைச்சர் அமீதி இருக்கிற ஆறு மாதம் இருக்கிறதா இல்லையா நீங்கள் அவர் வேலையில் விளைவிக்கிறீங்க எங்கள் அம்மா எங்கள் அம்மா பார்க்க வரமாட்டால இது எப்படி இருக்குது தம்பி இறந்தால் என் அம்மா வந்து கேட்க மாட்டால இதெல்லாம் ஒரு கேள்வி பக்கத்து ஊரில் இருக்கிறா ஊரில் இருக்கா இங்கே ஒரு தம்பி இறந்துருக்கா